அன்பர்களே, நாம் மாணிக்கவாசக பெருமானின் திருவெம்பாவை பாசுரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த மார்கழி நன்னாளாம் இந்த காலை பொழுதிலே இறைவனின் அடியார்கள் எல்லாம் அதிகாலையிலே எழுந்து நீராட செல்கின்றார்கள். தங்கள் தோழியரை அழைத்து கொண்டு. எழாத தோழியரை அவர்களை ஏசல் செய்து எழுப்பி, அவர்களை கேலி செய்து எழுப்பி, இறைவனின் புகழெல்லாம் பாடி, பேர்பட்ட இறைவனை தொழாமல் இருக்கலாமா என்று தோழியரையெல்லாம் எழுப்பி அனைவரும் தங்கள் பாவை நோன்பு நோற்க கோவிலை நோக்கி செல்கின்றார்கள். எட்டு பாடல் வரை தங்கள் தோழியரை எழுப்பினார்கள். ஒன்பதாம் பாடலிலே இந்த பாவை நோன்பு நோற்பதற்கான முக்கியமான காரணத்தை அவர்கள் கூறினார்கள். நல்ல கணவன் அமைய வேண்டும் என்று. அதற்கு பிறகு சிவபெருமானினுடைய பெருமைகளை பாட ஆரம்பித்தார்கள். அந்த கோயிலில் இறைவனுக்கு தங்கள் வாழ்வையே அர்ப்பணித்து பணி செய்து கொண்டிருக்கின்ற பிணா பிள்ளைகளை பார்த்து இறைவனுடைய ஊர் என்ன, பேரென்ன என்றெல்லாம் கேட்டு அப்பேற்பட்ட இறைவனை நாம் பாடுகிறோம் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் நீராடுவதற்கு குளத்திலே செல்கின்றார்கள். அதுதான் இந்த பதினொன்றாம் பாடலிலே வருகின்றது. அவர்கள் பேசிக்கொண்டே குளக்கரை அடைகிறார்கள். அந்த குளக்கரையில் அவர்கள் செய்வதும் குளக்கரையில் இருந்து கொண்டு அவர்கள் இறைவனை நினைப்பதும் இந்த பதினொன்றாம் பாடலிலே வருகிறது. மொய்யா தடம் பொய்கை புக்கு மோகேரென்ன கையார் கூடைந்து கூடைந்துன் கடல் பாடி ஐயாவழியடியோ வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்ய வெண்ணீராடி செல்வாசு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீயாட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யோ வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோ எய்யாமல் காப்பார் எமையேலோரம் பாவாய். அதாவது வண்டுகள் மொய்க்கக்கூடிய அந்த பொய்கை கரைக்கு தோழியர் எல்லாம் சென்று விட்டனர். அதாவது பாவை நோன்பு நோற்கக்கூடிய அனைத்து பெண்களும் தோழியர் தலைவி அனைவருமே சென்று விட்டனர். அந்த பொய்கை கரையானது எப்படி இருக்கிறது என்றென்றால், பூக்கள் பூத்து அந்த பூக்களிலே இருக்கக்கூடிய அந்த தேனை உண்பதற்காக வண்டுகள் எல்லாம் மொய்த்து கொண்டிருக்கக்கூடிய பொய்கை அந்த பொய்கை. அதனால தான் அந்த பொய்கை கரையானது எப்படி இருக்கிறது? வண்டுகள் மொய்த்து கொண்டிருக்கக்கூடிய அளவு இருக்கிறது. மொய்க்கக்கூடிய மொய்யார் தடம் பொய்கை. அந்த பொய்கையில் நாங்கள் இப்பொழுது புகுந்து விட்டோம். முகேர் என, முகேர் என்று ஒலி எழுப்புவதாக சொல்கிறார்கள். அப்படி ஒலி எழுப்பி நாங்கள் குதித்து குளித்து கொண்டிருக்கின்றோம். இறைவா, உன்னுடைய திருவடியை காண நாங்கள் உன்னுடைய கோவில் வாசலிலே இருக்கக்கூடிய அந்த பொய்கையிலே மலர்கள் சூழ்ந்திருப்பதால் அங்கே வண்டு மொய்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பொய்கையிலே முகேர் என விழுந்து குளித்துக் கொண்டிருக்கின்றோம். கையார் குடைந்து குடைந்து உடன் கழல்பாடி என்று சொல்கிறார்கள். கையார் அங்கே அவர்கள் நீந்தி குளிக்கிறார்கள். தங்கள் கைகளை எல்லாம் அங்கே துழாவும் போது அங்கே பூக்களிலே இருக்கக்கூடிய அந்த நீர் பூக்கள் அல்லவா, அதில் இருக்கக்கூடிய அந்த செடிகள் கொடிகளில் இருக்கக்கூடிய அந்த கொம்புகள் எல்லாம் படுகின்றன. அந்த செடிகளை அவர்கள் தொடும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு என்ன நினைவு வருகிறதாம்? சிவபெருமானின் திருவடியை பற்றுவதாக அவர்கள் என்ன செய்கின்றார்கள், நினைக்கின்றார்களாம். கையார் குடைந்து குடைந்து உன் கழல்வாடி, அந்த பூக்களின் தண்டுகளை தொடும்போதெல்லாம், அந்த நீர்ப்பூக்களின் தண்டுகளை தொடும்போதெல்லாம் உன் கழல் தான் எங்களுக்கு நினைவிற்கு வருகிறது. அப்பேற்பட்ட இந்த பொய்கையில இருக்கக்கூடிய அந்த தண்டுகளில் கூட உன்னுடைய தொடும்போதெல்லாம் கூட உன்னுடைய பாதத்தை தொடுவதாக எங்களுக்கு நினைவு வருகிறது. அதை தொட்டவுடன் உன்னுடைய எம்பெருமானே, உன்னுடைய திருத்தாளை நாங்கள் பாடி ஐயா வழி வழியாக உன்னுடைய அடியார்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் மட்டுமல்ல, எங்கள் முன்னாடி உள்ளவர்களும் சரி, எங்கள் பின்னால் உள்ளவர்களும் சரி, வழி வழியாக வழியடியோம் வாழ்ந்தோம் கான் என்று சொல்கிறார்கள். இதுவரை அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்து இறைவனின் பெருமையை சொல்கிறார்கள் பாருங்கள். ஆரழல் போல செய்யா வெந்நீராடி செல்வா சிவந்த மேனியுடையவனே, உன்மேல் வெந்நீர் பூசியவனே, அதாவது வெந்நீர் திரு திருநீரு பூசியவனே, செய்யா வெந்நீராடிய செல்வனே, திருநீரை திருநீரை உன் மேனியெல்லாம் பூசிக்கொண்ட எம்பெருமான் இறைவனே என்கின்றார்கள். இறைவன் தன்னுடைய மேனியெல்லாம் திருநீரு பூசிய வடிவினானவன் என்று சொல்கின்றார்கள். இந்த இடத்திலே இறைவனுடைய உருவ நிலையை சொல்கிறார்கள். இதற்கு முந்தைய பாடலிலே பேதை ஒருபால் திருமேனி என்றார்கள். இறைவனுடைய திருமேனியில் உமைக்கு இடம் கொடுத்தான். அப்பேற்பட்ட இறைவனுடைய திருமேனியானது மேலும் ஒன்றல்லன் என்றார்கள். ஒன்றல்லன் என்றால் இறைவன் வந்து பல்வேறு வடிவினனாக இருக்கின்றான் என்றால் உருவமாகவும் இருக்கின்றான், அருவமாகவும் இருக்கின்றான் என்ற கருத்தை கொண்ட சொன்ன மாதிரி இந்த பாடலிலே செய்யா வெந்நீராடிய செல்வா என்று சொல் சிவந்த மேனியினையும் அதன் மேலே திருநீறு பூசியவனும் என்று அவனுடைய உருவ நிலையை இந்த பாடலிலே சொல்கின்றார்கள். சிறுமருங்குள் மையார் தடங்கன் சிற்றடையும் மைப்பூசிய கண்களும் கொண்ட மடந்தை தாய் பார்வதி தேவியை உமை தேவியின் மணவாளனே எம்பெருமான் எம்பெருமானுடைய தாயார் பிராட்டியார் எப்படி இருக்கிறார்கள்? சிற்றிடை கொண்டவளாகவும் தன்னுடைய மை தன்னுடைய கண்ணுக்கு மை தீட்டி கருநிற மை கொண்டவர், கருநிற மை பூசி அழகே உருவான கண்ணை கொண்டவளுமாகவும் அந்த தாய் அழகிய கண்ணை அழகிய கண் கொண்டவளாக மீனாட்சியாக அருள் புரிகிறார்கள் அல்லவா? அழகிய மின்னம்மை என்றெல்லாம் அவளை சொல்கிறார்கள் அல்லவா? தேன்குழல் அம்பிகை என்றெல்லாம் சொல்கின்றார்கள், உலகம்மை என்று சொல்கின்றார்கள். அவளுக்கு எத்துணை எத்துணை பெயர்கள் இந்த உலகத்திலே. அவ அப்பேற்பட்ட தாய் சிற்றடை கொண்டவளாகவும் தன்னுடைய கண்ணிலே மை பூசிய தாயாகவும் அழகம்மையாக அலங்கார நாயகியாக பூங்குள நாயகியாக அதிகை நாயகியாக பாகம் பிரியாளாகிய சௌந்தர நாயகி தாயாகிய அந்த பெரிய நாயகி தாயார், அந்த மனோன்மணி தாயார், அந்த அல்லியங்கோதை நாச்சியார், அந்த வடிவுடைய நாயகி தாயாக இப்படி பல்வேறு பெயர்களை நாம் அழைக்கின்றோமே. அந்த மங்கள நாயகி, அபிராமி, ஸ்வர்ண நாயகி, முகுவாளர் கோதை நாயகி, பார்வதி தேவி, பிரத்யக்ஷன் நம்மிகை, மின்னம்மை, கோல்வளை நாயகி, சர்வாங்க நாயகி, கிருபாநாயகி, அமிர்தவல்லி, அழகம்மை, அழகிய மின்னம்மை என்றெல்லாம் அழைக்கின்றோமே. அப்பேற்பட்ட அந்த தாய் அந்த இறைவனின் மன இறைவனின் அருகிலே இருக்கிறாள். அவளுடைய சிறு மருங்குள் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா, அப்படியெல்லாம் அழைக்கக்கூடிய அந்த தாயின் மணவாளனே, அழகிய இடையும் மைப்பூசிய கண்ணையும் கொண்ட மடந்தையின் மணவாளனே, பார்வதி தேவியின் மணவாளனே, ஐயா, நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். நீ செய்யக்கூடிய திருவிளையாடல்களெல்லாம் நாங்கள் எண்ணி எண்ணி பாடுகின்றோம், எண்ணி எண்ணி வியக்கின்றோம். நீ செய்யக்கூடிய ஆடல்களிலும் பா விளையாடல்களிலும் நாங்கள் எங்களுக்கு உய்யும் வழியை நீ கூறினாய். அப்படிப்பட்ட உய்யும் வழியை கூறினாயானாலும் எங்களை நீ காப்பாயாக, எய்யாமல் காப்பாய் எமையலோர் அம்பாவாய். உனக்கு இந்த பாவை நோன்பு நோற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்டிர் அனைவரையும் எங்களை காத்து ரட்சிப்பாய் ஆண்டவனே, எம்பெருமானே, இறைவனே என்று அந்த பெண்கள் எல்லாம் இறைவனிடம் மனமுருக அந்த பொய்கையில இருந்து வேண்டுகிறார்கள். அந்த பொய்கைதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்ற குளத்திலே நாம் நீராடி கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையிலுடைய குளத்திலே நாம் இறைவனுடைய திருவடியை எண்ண வேண்டும். அங்கு நாம் அந்த குளத்தில் தட்டுப்படக்கூடிய தண்டுகள் கூட இறைவனின் திருப்பாதம் என்று நினைப்பதைப் போல இந்த உலகில் நாம் காண்பதெல்லாம் கடவுளின் வடிவமாக பார்க்க வேண்டும். அந்த கடவுளின் நினைவாக இருக்க வேண்டும். அந்த இறைவனின் அருளை பெறுவதற்கு பாத்திரமாக நாம் இருக்க வேண்டும். அந்த இறைவன் எப்படியெல்லாம் அடியார்களை ஆட்கொண்டான். யானையை ஆட்கொண்டான், சிலந்தியை ஆட்கொண்டான், மயில் வடிவில் வந்த அன்னையை ஆட்கொண்டான், மதுரையிலே பன்றிக்குட்டிகளுக்கு பால் ஈந்தான் என்ற கதையெல்லாம் படிக்கின்றோம். திருவானைக்காவலிலே ஒரு சிலந்தியானது சிவபெருமானுக்கு தினந்தோறும் அந்த சிலந்தியால் என்ன செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செய்கிறது, தன்னுடைய வலை பின்னி இறைவனுக்கு வழிபாடு நடத்துகிறது. அந்த கோவிலில் ஒரு யானையும் அதே போல வழிபாடு செய்ய வருகிறது. தினந்தோறும் பொய்கையிலிருந்து மலர் பறித்து கொண்டு இறைவனை வந்து வணங்க வருகிறது. அங்கே பார்த்தால் இந்த சிலந்தியானது வலை பின்னி வைத்திருக்கிறது. என்ன இப்படி வலை பின்னி இறைவனை அசுத்தம் செய்து வைத்திருக்கிறது என்று அந்த யானை எண்ணி என்ன செய்கிறது, அந்த வலையெல்லாம் அறுத்து போட்டுவிட்டு இறைவனுக்கு பூ வழி வைத்து வழிபட்டு செல்கிறது. அடுத்த நாள் மறுபடியும் சிலந்தி வலை பின்னி வழிபடுகிறது. யானை வருகிறது. அந்த சிலந்தியை வலையை அறுத்தெறிந்து விட்டு மீண்டும் அது பூக்களால் வழிபடுகிறது. தினந்தோறும் நடைபெறுகிறது. ஒரு கட்டத்திலே அந்த சிலந்திக்கு கோபம் வருகிறது. என்ன இப்படி நாம் பின்னி வைத்த வலையெல்லாம் இந்த யானை வந்து அறுத்தெறிகிறது என்று ஒரு நாள் அதனுடைய துதிக்கையிலே ஏறி அதை மூளை வரைக்கு சென்று அதனை கடித்து தன்னுடைய விஷத்தால் அதனை கொன்று விடுகிறது. அந்த யானை தன்னுடைய துதிக்கையை தரையில் அடித்து சாகிறது. இரண்டும் சாபம் பெற்றவர்கள். அந்த இறைவன் அவர்களுக்கு காட்சி தந்து இருவரையும் ஆட்கொள்கிறான். அந்த சிலந்தியே பின்னாளில் யானை எதுவுமே ஏறி வர முடியாத மாடக் கோயில்களாக சோழ நாட்டிலே காவிரி கரையிலே கட்டுகிறது. கோச்செங்கட் சோழனாக அந்த சிலந்தி பிறக்கிறது. அப்பேற்பட்ட சிலந்திக்கும் யானைக்கும் அருளக்கூடிய இறைவன், பன்றிகளுக்கு பால் ஈந்த இறைவன் நமக்கு அருள மாட்டானா? ஓரறிவு, ஈரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு கொண்ட உயிரினங்களுக்கே அருளக்கூடிய இறைவன், அவனை பாடுவதற்கு வாய் கொண்ட நம், அவனை சிந்திப்பதற்கு மனம் கொண்ட நாம், பேச வாயில்லாமல் அங்கே இருந்த அந்த யானைக்கும் சிலந்திக்கும் அருளிய எம்பெருமான், அவனை பாடுவதற்கு வாய் வைத்திருக்கக்கூடிய நாம் அவன் புகழை பாடாது பேசாது இருந்தால் என்ன நியாயம்? அந்த நான்கறிவு ஐந்தறிவு ஜீவன்களுக்கே இறைவன் அருள் செய்தான் என்றால் அவனை வாயார பாடி மனதார நாம் சிந்தித்தால் நமக்கு எல்லா வளமும் வழங்குவார் என்பதுதான் இந்த பாடலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையானது அந்த குளத்தை போல, அந்த மொய்க்க அந்த வண்டுகள் மொய்ப்பதானது நம்முடைய ஆசைகள் இருக்கக்கூடிய அந்த உலக உலக பற்றுக்கள், அந்த பற்றுக்களை எல்லாம் துறந்து எம்பெருமானுடைய திருவடியின் நினைப்பிலேயே இருந்தோமேயானால் எப்படி இந்த யானை சிலந்தி பன்றிகளுக்கெல்லாம் அருள் செய்து அவன் தனக்குள் ஏற்றுக்கொண்டானோ அதை போல நம்மையும் ஏற்பான். அப்படித்தான் எங்களையும் நீ ஏற்பாய் இறைவா. உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தெளிந்தோம், எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் என்று அந்த பாவை நோன்பு நோற்கக்கூடிய பெண்களெல்லாம் இறைவனிடம் வேண்டுகின்றனர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நண்பர்களே, நாம் மாணிக்கவாசக பெருமானின் திருவெம்பாவை பாசுரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த மார்கழி